படம் உண்மையாலுமே வந்து நல்லா இருக்குது. குடும்பத்தோடு வந்து தாராளமாக வந்து படம் பார்க்கலாம். ஒரு குடும்ப பிரச்சனையை வந்து ஏகப்பட்ட படங்கள் அது குடும்பத்தை வச்சு எடுத்துருக்காங்க. பட் ஆனால் Pandiraj சார் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒரு கதையை உங்களுக்கு போர் அடிக்காமல் ஒரு சண்டை போகிறத கூட பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக காமிச்சிருக்காங்க. ஒரு புருஷன் வந்து அம்மா கிட்டேயும் பொண்டாட்டிக்கிட்டையும் தவிக்கிற தவிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து Vijay Sethupathi சூப்பராக பண்ணியிருக்காரு. வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை தான் தாராளமாக அந்த படம் பார்க்கலாம், கண்டிப்பாக சேர்ந்துருவீங்க. ஏன்னா 10 நிமிஷத்துக்கு ஒரு சண்டை வந்துட்டே இருக்கும் ரெண்டு பேருக்கும். பட் ஆனால் வந்து எப்படி சேர்றாங்க, ரெண்டு பேரும் பிரிய முடியாது, என்னதான் சண்டை போடாலும் பிரிய முடியாது, எப்படி பொண்டாட்டி புருஷன் இருக்கிறாங்கன்றது காட்டிக்கிறாங்க. எல்லா கேரக்டரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. சும்மா சாதாரண வந்து போகிறதுலாம் கிடையாது, எல்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா யோகி பாபு சார் காமெடி வந்து திடீர்னு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, நல்லா இருக்கு, சிரிப்பு வந்துச்சு படத்தில், உண்மையாக நல்லா இருக்குது. சந்தோஷ் நாராயணன் சார் வந்து ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் வந்து ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவி போகிறது, அவர் சூப்பராகவே போட்டிருக்காரு. எதுவுமே பாட்டுகள் வந்துனே இருக்கும், தொடர்ந்து வந்துனே இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் படத்தில். அந்த பாட்டு எதுவும் போர் அடிக்கல.
அதில் அந்த ஒரு பாட்டு நல்லா இருக்கு.
ஆமாம், போர் அடிக்கல, உட்கார வைக்குது, எல்லாரையும் உட்கார வைக்குது. எதுவுமே படம் நார்மல் படம், குடும்பத்தோட வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம்.